இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தலைக்கேறிய மதுபோதை, இபி பிரேக்கர் பெட்டியின் மீது தலை, ஹைமாஸ் லைட் கம்பத்தின் மீது கால், மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்த ஆசாமி. நெய்வேலி மதுப்பிரியரின் அட்ராசிட்டி. கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே அமைந்துள்ளது நெய்வேலி வட்டம். இங்கு இருபத்தி ஒன்பதாவது வட்டத்தில் உள்ள ரவுண்டானாவில் இரவு நேரங்களில் வெளிச்சத்திற்காக ஹைமாஸ் விளக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு மின்சாரம் செல்ல பிரேக்கர் பெட்டி ஒன்று ஹைமாஸ் விளக்கு கம்பத்தின் கீழே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெய்வேலி வட்டம் இருபத்தி ஒன்பது வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் ஹைமாஸ் விளக்கு கீழே கண்ட காட்சியை பார்த்து அதிர்ந்து போயுள்ளனர். மதுபோதையில் ஆசாமி ஒருவர் பட்ட பகலில் கொளுத்தும் வெயிலில் மின்சாரம் செல்லக்கூடிய ஹைமாஸ் விளக்கின் பிரேக்கர் பெட்டி மீது ஏறி படுத்துக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். இதை பார்த்த வாகன ஓட்டிகள் சிலர் அதிர்ச்சியில் மின்சாரம் செல்லும் ஆபத்தை உணராமல் தூங்கிக் கொண்டிருந்த போதை ஆசாமியை எழுப்ப முயற்சி செய்துள்ளனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் பிரேக்கர் பெட்டியில் படுத்துக்கொண்டு ஹைமாஸ் விளக்கின் கம்பத்தின் மீது கால் மேல் கால் போட்டுக்கொண்டு போதை ஆசாமி தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். இதை பார்த்த வாகன ஓட்டிகள் சிலர் போதை ஆசாமி தூங்கிக் கொண்டிருந்ததை வீடியோவாக எடுத்தனர். அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் இருசக்கரத்தில் சென்ற நபர் நெய்வேலி வட்டம் இருபத்தி ஒன்பது ரவுண்டானா வழியாக செல்கிறார். அப்போது அடிக்கும் வெயிலில் போதை ஆசாமி மெய்மறந்து ஆபத்தான நிலையில் மின்சார பெட்டியின் மீது தூங்கிக் கொண்டிருக்கிறார். வீடியோவில் சட்டையை பிரேக்கர் பெட்டி மீது போட்டு போதை ஆசாமி அதன் மேல் படுத்துக்கொண்டு காலை தூக்கி ஹைமாஸ் விளக்கின் கம்பத்தின் மேல் வைத்துக் கொண்டு உறங்குகிறார். தலைக்கேறிய போதையில் இருந்ததால் அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் எச்சரித்தும் கண்டுகொள்ளாமல் தூங்கியுள்ளார். இந்த வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் நெய்வேலி சுற்று வட்டாரத்தில் போதை ஆசாமிகளின் அட்டகாசம் அதிகரித்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் போதை ஆசாமிகளின் அட்டகாசத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் இது குறித்து போலீசாரிடம் புகார் அளித்தும் அவர்கள் கண்டுகொள்வதில்லை என்று நெய்வேலி பகுதி மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் மின்சாரம் செல்லக்கூடிய பிரேக்கர் பெட்டி மீது ஏறி கால் மேல் கால் போட்டு போதை ஆசாமி தூங்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.